எங்க ஆத்து வரது குட்டிக்கு யார் யாரோ வந்து ஜாதகம் கேட்டா நான் கொடுக்க மாட்டேன்னு விட்டேன். ஜெயந்தியை தானே நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிருக்கோம். நீங்க என்ன பண்ற, தை மாசத்துல தட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிருங்க.
அதுக்குள்ளே என்ன மாமி அவசரம்? ஜெயந்திக்கு இன்னும் படிப்பே முடியலையே.
வரது குட்டி கூட தான் அவன் சர்வீஸ் கமிஷன் எழுதுற பாட காணும். படிப்பு பாட்டு படிப்பு, குடுத்தனம் பாட்டுக்கு குடுத்தனம். நாளைக்கு முகூர்த்த நாள், நீங்க ரெண்டு பேருமா வந்து எங்க ஆத்துக்காரர்கிட்ட பேசி நிச்சயம் பண்ணிருங்க. என்னடி மாட்டு பண்ண, என் நகை நட்டு எல்லாம் நோக்கு தாண்டி என்ன சீர்சனத்தை எதிர்ஜாம இல்லாம பண்ணிக்கிறதுக்கு நோக்கன்னா கசக்குறதா? ஆமா, இப்பெல்லாம் எதிர்ச்சாரி கல்யாண மண்டபத்து மாடியில உட்காந்துட்டு சதா நாவல் படிச்சுட்டு இருக்கியாமே, அதெல்லாம் விட்டுட்டோ ஆக வேண்டியதா கவனி. என்ன நாளைக்கு அவசியம் வந்துருக்கா. என்ன வர.
என்னது இப்ப என்ன பண்ண போறோம்? மாமி என்ன இப்படி திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிட்டாங்க.